வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் ஒரு யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். யூடியூப்பில் ஒரு சேனலை பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஒரு நண்பர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். உங்களுக்கு பணம் வேணுமா, எந்த லோனும் போடாமல் உங்களுக்கு பணம் வேணுமா, எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் ஆக்சுவலாக எந்த லோனும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்திற்கு பணம் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னடா அது எந்த லோனும் வாங்க வேணான்றாரு, அவசரத்துக்கு பணம் கிடைக்கும் அப்படின்றாரு. அப்படின்னா அப்படியே என்னடா ஒரு ஸ்கீம் இது, நமக்கு தெரியலையே, சரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். அதில் அவர் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னென்னா, முதல் விஷயம் என்னென்னா, எந்த லோனும் வேணான்னு சொல்கிறாரு, ஆனால் ஒரு லோன் ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அது ஏன்னு தெரியல. அதுவும் லோன் தானே, லோன் ஆப்பு யூஸ் பண்ணாலும் அது லோன் தானே. அதில் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இதில் அப்ளை பண்ணுங்க வேணுங்கிறவங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஏன் அதை சொன்னாருன்னு தெரியல. டைட்டிலில் வந்து எந்த லோனும் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதில் வந்து லோனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ஆப்பை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இது ஒரு தவறான செயல், அப்படி பண்ணக்கூடாது. சரி, அடுத்தது இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. அது என்னன்னா, லோன் வாங்காதீங்கப்பா, ரைட்டு, சரி நம்ம பண தேவையை எப்படி மேனேஜ் பண்ணுறது? அதுக்கு சொல்கிறாரு, பிஎஃப்லேருந்து பணம் எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. Pf இருக்கும் இல்லையா, ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதில் நம்ம பணம் மாதம் மாதம் போட்டு வருவோம், அதுலேருந்து பணம் எடுத்துங்க அப்படின்றாரு. இது சரியான கருத்தாக எனக்கு தெரியல, சரியான வழிமுறையாக எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ பெரும்பாலான பேருக்கு பென்ஷன் இல்லை, பென்ஷன் கிடைக்கிறது இல்லை. ஒரு அமௌண்ட் கன்சாலிடேட் அமௌண்ட் கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க ரிட்டையர் ஆகிட்டா. பெரும்பாலான டிபார்ட்மெண்ட்டுக்கு பென்ஷன் இல்லை. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் ரிட்டையர் ஆகிட்டா நம்ம இப்போ போடுற பென்ஷன் தான், இப்போ போடுற காசு தான் உங்களுக்கு கிராஜுவேட்டே வரும். இப்போ போடுற காசு தான் உங்களுக்கு Pf அமௌண்ட் தான் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் அந்த பிஎஃப்ஐ இப்பயே எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, நமக்கு செலவு இருக்குது செலவு இருக்குதுன்னு Pf வந்து பிஎஃப்ல இருக்கிற பணத்தை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அதில் பணம் இருக்காது, அதில் பணம் குறைஞ்சி போயிருக்கும். நம்ம லோன் அவசரம் அவசரம் நம்ம எடுக்கிறோன்னு வச்சுங்க, அது என்ன பண்ண எப்படி இருக்கும் அதில் பணம்? இப்போ பிஎஃப்ன்றது என்ன, மாதம் மாதம் நம்ம கட்டுறது தான்.
கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லை, நாம் மாதம் மாதம் கட்டுறோம். அந்த பணத்தில் இருந்தால் நம்ம லோனு வாங்குறோம், loan வாங்குறோம் அல்லது பணம் எடுத்துக்கிறோம். அவர் அப்படி தான் சொல்லியிருக்கார், பணத்தை எடுத்துங்கன்னு சொல்கிறாரு. பணத்தை எடுத்து சப்போஸ் ஒரு லட்ச ரூபாய் இருக்குது உங்கள் Pf அக்கௌண்ட்டில், நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டீங்க. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? வெறும் ஐம்பதாயிரம் தானே இருக்கும். இப்போ அந்த ஐம்பதாயிரத்துக்கு இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கடைசியில் நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது உங்கள் கையில் பணமே இருக்காதே. அப்போ அந்த ரிட்டையர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நீங்கள் என்ன செய்வீங்க? ரொம்ப கஷ்டம். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பென்ஷனும் இல்லை, உங்களுக்கு ஒரு கன்சால்டேட் அமௌண்ட்டும் வரலன்னா என்ன பண்ண முடியும்? பெரிய கஷ்டம். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தோ, அல்லது குழந்தைங்க படிப்புன்னாவோ, அல்லது வீடு கட்டுறது மாதிரி எதாக இருந்தாவோ பெரிய சிக்கலை நீங்கள் மாட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்க முடியாது இல்லையா? நீங்கள் பிஃபோர் முன்னால் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் அதை உங்களுக்கு லாஸ் ஆச்சுனாவோ, தொலைஞ்சு போச்சுனாவோ, எங்கேயாச்சும் நட்டம் ஆயிடுச்சுனாவோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பின்னால் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் நீங்கள் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் அந்த பணம் போயிடுச்சுன்னா, ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு அந்த பணம் வரலன்னா உங்களால் அதுக்கு பின்னால் சம்பாதிக்க முடியாது. அவர் ஒரு தவறான வழியை காட்டியிருக்கார், பிஎஃப்லேருந்து பணம் எடுத்துங்க அப்படின்னு. பிஎஃப்லேருந்து பணம் எடுத்துங்கன்றது புதுசு ஒன்றும் இல்லைங்க. நம்ம டெபாசிட் பேங்க்கில் போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்க, அதில் எப்படி பணம் எடுக்கிறோமோ அதுதான், அதே மாதிரி தான் பிஎஃப்லேருந்து பணம் எடுக்கிறது. ஆனால் இப்போ டெபாசிட்டுலேருந்து பணம் எடுத்தால் மறுபடியும் போட்டுக்கலாம், பிஎஃப்லேருந்து பணம் எடுத்தால் மறுபடியும் போட முடியாது. சில டிபார்ட்மெண்ட்டில் போடலாம், எகென்ஸ்ட் பிஎஃப்க்கு loan கொடுக்குறாங்க, அதில் நம்ம வாங்கிட்டு மறுபடியும் loan கட்டிட்டு வந்துடலாம். ஆனால் பெரும்பாலான டிபார்ட்மெண்ட்டில் ஒன்ஸ் எடுத்துட்டோம்னா அதோட முடிஞ்சு, அதில் நீங்கள் மறுபடியும் கட்ட தேவையில்லை. இப்போ அப்படியே ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டு வர கொஞ்சம் ஒரு வருஷம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க, இன்னொரு வருஷம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் எடுக்கிறீங்க, இன்னொரு வருஷம் ஒரு லட்ச ரூபாய் எடுக்கிறீங்க, இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க நம்ம கஷ்டத்துக்கு பிஎஃப்லேருந்து எடுத்துகிட்டே வந்தால் கடைசியில் எதுவுமே இருக்காது. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு எதுவும் இருக்காது. அப்போ ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. பையன் பொண்ணு இவங்கெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. முடிஞ்சவளோ செய்வாங்க, அவங்க செய்வா செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல வரல நான், முடிஞ்சவளோ செய்வாங்க. ஆனால் நீங்கள் வெறும் கையோடு இருப்பீங்க. Pf loan எடுத்து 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 Pf எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ரிட்டையர் ஆகும்போது நீங்கள் வெறும் கையோடு இருப்பீங்க. பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு வீடு வாங்க முடியாது, ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் எதுக்கும் பண்ண முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிட்டாக்கா அதுக்கு செலவு பண்ண முடியாது. இது மாதிரி எதுவும் பண்ண முடியாமல் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். ஸோ அவர் ரெண்டு ஐடியா சொல்லியிருந்தார். ஒன்று அந்த loan, இது எல்லாமே loan எடுக்கிறது தான். இவர் இன்னும் புதுசாக ஒன்றும் ஐடியா சொல்லலை. ஒரு loan ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காரு. அது எப்படி எனக்கு அந்த ஆப் பற்றி எல்லாம் தெரியாது.
அதை விடுங்க, அது உங்கள் ரிஸ்க்கு. ஆனால் இந்த Pfலேருந்து பணம் எடுக்கிறது வந்து ரொம்ப மோசமான விஷயம். அவர் ஏதோ நம்ம திருப்பி கட்ட தேவையில்ல, கடன் நம்ம எங்கே வெளியில் வாங்க தேவையில்ல, Pfல எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அட்ராக்ஷனாக சொல்கிற மாதிரி சொல்கிறாரு, ஒரு கவர்ச்சியான ஒரு திட்டத்தை மாதிரி சொல்கிறாரு. இது மோசமான வழிமுறை, இது மோசமான செயல். உங்களை கடைசி காலத்தில் கஷ்டப்படுத்த வச்சிடும், கஷ்ட கடைசி காலத்தில் கஞ்சிக்கு அலைய வச்சிரும். அதனால் தயவு செய்து அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் Pfலேருந்து பணம் எடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. அது தவறான விஷயம். நம்ம பணம் தானே, நம்ம திருப்பி கட்ட தேவையில்ல, வட்டி கட்ட தேவையில்ல அப்படின்ட்டு நீங்கள் Pfலேருந்து பணம் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் உங்கள் வாழ்க்கை நரகமாயிரும். பணம் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, காசே தான் கடவுளடா. ஸோ நிறைய பேர் நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் பணத்தை ஜாகிரதையாக Pf அமௌண்ட்டை வந்து எதானே எடுக்கிறோன்னு எடுத்து செலவு பண்ணிடாதீங்க, பத்திரமா வச்சுங்க, பாதுகாத்துங்க. ஸோ இது சொல்கிறதுக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே எங்கள் மனசு கஷ்டமாயிடுச்சு. தவறான ஐடியாவெல்லாம் மக்களுக்கு இவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஒன்று Loan வாங்கக்கூடாதுன்றாரு, ஆனால் Loan ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார், ஒரு புது ஆப்புன்னு அப்படின்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரெண்டாவது வந்து Pf loan எல்லாம் Pfல இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இது ரெண்டுமே மோசமான ஐடியா, மோசமான ஒரு செயல். இதில் மாட்டிக்காதீங்க. பிற்காலத்தில் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் கஷ்டப்படாதீங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஸோ இந்த எச்சரிக்கை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.